TAPS ஓய்வூதிய திட்டம் திமுகவுக்கு பலன் அளிப்பது சந்தேகம்தானா? மீண்டும் போராட தயாராகும் அதிருப்தி சங்கங்கள். கடந்த இரண்டாயிரத்தி இருபத்தி ஒன்னு சட்டப்பேரவை தேர்தலில் பழைய ஓய்வூதிய திட்டத்தை அமுல்படுத்துவோம் என திமுக வாக்குறுதி அளித்தது. அது திமுகவின் வெற்றிக்கு பெரிதும் உதவியது. ஆனால் நான்கு ஆண்டுகளுக்கும் மேலாக இதற்கு பல்வேறு போராட்டங்களை அரசு ஊழியர்கள், ஆசிரியர்கள் நடத்தி வருகின்றனர். இருப்பினும் பழைய ஓய்வூதிய திட்டம் கிணற்றில் போடப்பட்ட கல்லாகவே கிடந்தது. தற்போது தேர்தல் நெருங்கும் நிலையில் அரசு ஊழியர்கள், ஆசிரியர்கள் போராட்டத்தில் குதிக்கும் சூழல் ஏற்பட்டுள்ளதால் ககன்தீப் சிங் பேடி தலைமையிலான குழுவின் பரிந்துரைப்படி TAPS என்று சுருக்கமாக அழைக்கப்படும் தமிழ்நாடு உறுதியளிக்கப்பட்ட ஓய்வூதிய திட்டத்தை முதலமைச்சர் மு க ஸ்டாலின் ஜனவரி மூணாம் தேதி அறிவித்தார். இதனிடையே தேர்தலில் அரசு ஊழியர்களின் குடும்ப ஓட்டுகளை கவர்வதற்காகவே இந்த திட்டத்தை அறிவித்திருப்பதாக விமர்சனங்கள் எழுந்தன. இந்த திட்டத்தில் ஊழியர்கள் பெற்ற கடைசி மாத ஊதியத்தில் ஐம்பது சதவீதம் ஓய்வூதியமாக வழங்கப்படும். இதற்கு பணியாளர்களின் பங்களிப்பாக ஊதியத்தில் பத்து சதவீதம் பிடிக்கப்படுகிறது. ஓய்வூதியதாரருக்கு ஆறு மாதங்களுக்கு ஒரு முறை அகவிலைப்படி உயர்த்தப்படும். ஓய்வூதியதாரர் இறந்துவிட்டால் அவர் பெற்று வந்த ஓய்வூதியத்தில் அறுபது சதவீதம் குடும்ப உறுப்பினருக்கு ஓய்வூதியமாக தரப்படும். பணிக்காலத்தில் இறந்தால் ரூபாய் இருபத்தி ஐந்து லட்சம் வரை பணிக்கொடை அளிக்கப்படும் என்பன உள்ளிட்ட பல்வேறு அம்சங்கள் இடம்பெற்றுள்ளன. இந்த நிலையில் இருபத்தி மூணு ஆண்டு கால கோரிக்கையை பூர்த்தி செய்யும் தமிழக அரசின் முயற்சியை வரவேற்பதாக ஜாக்டோ ஜியோ, போட்டா ஜியோ ஆகிய பிரதான கூட்டமைப்புகள் வரவேற்றுள்ளன. அதே சமயம் மற்றொரு தரப்பினர் கடும் அதிருப்தியை வெளிப்படுத்தி மீண்டும் போராட்டங்களை அறிவித்துள்ளனர். ஜாக்டோ ஜியோ அமைப்பிலும் TAPS திட்டத்துக்கு எதிராக குரல்கள் வலுக்க தொடங்கியிருக்கின்றன. இது குறித்தான சம்பந்தப்பட்டவர்கள் பகிர்ந்த கருத்துக்களை பார்ப்போம். தமிழக அரசின் புதிய ஓய்வூதிய திட்டம் என்பது ஏமாற்று வேலை, இதில் அரசின் பங்களிப்பு இல்லை. உறுதியளித்தபடி பழைய ஓய்வூதிய திட்டத்தை நிறைவேற்றாமல் இருப்பது ஏற்புடையதல்ல. அரசால் லாபமடைந்த குறிப்பிட்ட சில சங்கங்கள் மட்டுமே இதை ஆதரிக்கின்றன. அதைவிட மத்திய அரசின் ஒருங்கிணைந்த ஓய்வூதிய திட்டத்தில் கூடுதலான சிறப்பம்சங்கள் உள்ளன. நீதிபதிகள், எம்எல்ஏ, எம்பிக்களுக்கு பங்களிப்பு இல்லாத ஓய்வூதிய திட்டமே அமலில் உள்ளது. ஆனால் பல ஆண்டுகளாக அரசுக்காக பணியாற்றி ஓய்வு பெறுபவர்களுக்கு அவர்களிடம் பிடித்த பணத்தையே வைத்து பலன்களை அளிப்பது நியாயமற்ற செயலாகும். இந்த திட்டத்தில் ஓய்வு பெற்றவர்களுக்கு பணிக்கொடை மற்றும் முறையான ஓய்வூதியம் கிடைக்க வழி இல்லை. பழைய ஓய்வூதிய திட்டத்தையே அமுல்படுத்த வேண்டும் என்று பழைய ஓய்வூதிய திட்ட மீட்பு இயக்க மாநில ஒருங்கிணைப்பாளர் ப ஆரோக்கியதாஸ் தெரிவித்துள்ளார். ஜாக்டோ ஜியோ உயர்மட்ட குழு உறுப்பினர் சி முருகன் இது குறித்து பேசும்போது, சிபிஎஸ் திட்டத்தில் ஊழியர்கள் மற்றும் அரசின் பங்களிப்பு தொகையையும் சேர்த்து மொத்தமாக எங்களிடம் கொடுத்து விடுவார்கள். ஆனால் இதில் ஊழியர்களின் பங்களிப்பு தொகை எப்படி திரும்ப வழங்கப்படும் என்பது குறித்து தெளிவில்லை. அதே போல நிதி பற்றாக்குறை ஏற்பட்டால் மட்டுமே பதிமூணு ஆயிரம் கோடி ரூபாய் தமிழக அரசு செலவிடும் என்பதும் சரியல்ல. ஏனெனில் ஊழியர்களின் பணம் எண்பத்தைந்தாயிரம் கோடி ரூபாய் முதலீடு செய்யப்பட்டுள்ளது. அதற்கான வட்டி கமிஷன் விவரங்கள் வெளிப்படையாக இல்லை. ஜாக்டோஜியோவில் உள்ள சில சங்கங்கள் அரசுக்கு ஆதரவு தெரிவித்தாலும் பல சங்கங்கள் எதிர்ப்பில் உள்ளன. அரசாணை வந்ததும் உச்சநீதிமன்றத்தில் வழக்கு தொடர திட்டமிட்டுள்ளோம். ராஜஸ்தான் உள்ளிட்ட ஒன்பது மாநிலங்கள் பழைய ஓய்வூதிய திட்டத்தை அமுல்படுத்திய நிலையில் பொருளாதாரத்தில் முன்னேறிய தமிழ்நாடு அரசும் அதை அமுல்படுத்த வேண்டும். இல்லையெனில் தேர்தலில் தாக்கத்தை ஏற்படுத்தும் என்றார் சி முருகன். போட்டாஜியோ மாநில ஒருங்கிணைப்பாளர் தா அமிர்தகுமார் கூறும்போது, TAPS திட்டத்தில் சில குறைபாடுகள் இருப்பினும் அதை வரவேற்கிறோம். எங்களின் இருபத்தி மூணு ஆண்டு கால போராட்டத்துக்கு பிறகு மாதாந்திர ஓய்வூதியம் கிடைப்பது உறுதியாகியுள்ளது. ஒட்டுமொத்த தொகையாக கிடைப்பதை விட வாழ்நாள் முழுவதும் கிடைக்கும் மாத ஓய்வூதியமே பாதுகாப்பானது. தற்போதைய முடிவை தொண்ணூறு சதவீதம் வெற்றியாகவே கருதுகிறோம். அதே போல நிதி பற்றாக்குறையால் ஊழியர்களின் பத்து சதவீத பங்களிப்பை குறைக்க முடியாது என்று அரசு தெரிவிக்கிறது. எனினும் ஊழியர்களின் பங்களிப்பை ரத்து செய்ய முழுவதும் அரசே ஏற்க வேண்டும். மத்திய அரசின் ஒருங்கிணைந்த ஓய்வூதிய திட்டத்தில் இருப்பது போல ஓய்வு பெறும்போது கிடைக்கும் மொத்த தொகை அல்லது முன்பணம் எடுக்க வசதி இல்லை. இது சரி செய்யப்பட வேண்டும் என்றார் அமிர்தகுமார். இதற்கிடையே பல்வேறு சங்கங்கள் மீண்டும் போராட்டத்தில் குதிக்கவும் ஆயத்தமாகி வருகின்றன. மறுபுறம் அரசு ஊழியர்களை அரவணைக்கும் விதத்தில் தேர்தல் வாக்குறுதிகளை வழங்க அதிமுகவும் திட்டமிட்டுள்ளதாக கூறப்படுகிறது. இதனால் தேர்தலை மையமாக வைத்து திமுக மேற்கொண்ட நடவடிக்கையானது அவர்களுக்கு கை கொடுக்குமா என்பது கேள்விக்குறியாகவே மாறியுள்ளது.